அந்த இறைவனே, அந்த பரபிரம்மே, சாட்சாத் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே ஆத்ம ஜோதியாக நமக்குள்ள விளங்குகிறார், துலங்குகிறார். அதை புரிஞ்சுக்கிடுங்க. ஆன்மீக நிலையில தவம் செய்து நாம் நம்மை அறிகிறதுக்கு தான் இந்த உபதேசம். வள்ளல் பெருமான் அதுக்கு தான் வழிகாட்டியிருக்கார். இறைவனை நம்பி வள்ளல் பெருமான் சொன்னபடி நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டா நம்ம வாழ்க்கையே சிறப்பு. அதுக்கு முக்கியமா தேவை என்னன்னா நாம யாருங்கிறது உணர்றதான். நாம யாருன்னு உணர்றதுக்கு தான் இந்த ஜோதி தரிசனம்.
உன்னுடைய ஆன்மாவை, ஆத்ம ஜோதியை மறைத்திருக்கக்கூடிய திரைகள் ஏழு. ஆணவம், கன்மம், மாயை, அதுதான் ஏழு நிலையில ஏழு திரைகளாக சொல்லி வச்சிருக்காங்க. அந்த ஏழு திரைகள் நீங்கினா மட்டும்தான் ஜோதி தரிசனம். அதை நீக்கிறது தான் நம்ம செய்யக்கூடிய தவம்.
பிராக்டிக்கலா நம்ம உணர்ந்தா மட்டும்தான் தெரியும்.